பொதுவாகவே துணை சபாநாயகர் பதவி என்பது எதிர்கட்சிக்கு தான் கொடுத்துட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எதிர்கட்சிக்கு யாருக்குமே அந்த பதவி கொடுக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுகவை சேர்ந்த தம்பிதுரை தான் அந்த பதவி வகிச்சாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது congress ஆட்சி காலத்திலுமே bjp க்கு தான், எதிர்கட்சி இருக்கக்கூடிய bjp க்கு தான் வந்து துணை சபாநாயகர் பதவி கொடுத்தாங்க. ஆனா இந்த முறை துணை சபாநாயகர் பதவியை வந்து congress கட்சிக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இத்தனைக்கும் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றும் கூட அந்த பதவியை வந்து தெலுங்கு தேசம் கட்சிக்கோ அல்லது nitish kumar கட்சிக்கோ கொடுப்பதற்கான வாய்ப்புகளை bjp செய்து கொண்டிருக்கிறது அப்படின்ற கேள்வி இருக்கு. இது குறித்து ஓம் பிர்லா அவர்களிடம் கேட்கும் போது கூட அவருமே இது அரசும் கட்சியும் சேர்ந்திருக்கக்கூடிய முடிவு அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக்கிட்டார். இது எப்படி சார் பாக்குறீங்க? துணை சபாநாயகர் பொறுப்பு எதிர்கட்சி கொடுப்பதுதான் மரபு, அதையும் பாஜக மீறுவதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, சட்டத்துல என்ன இருக்கோ அதையே செய்யாதவர்கள் இவர்கள். அதாவது இதுதான் சட்டம், இப்படிதான் நீங்க வந்து ஒரு ஒரு விஷயத்த நடத்தணும் அப்படின்னா அந்த சட்டத்தையே மீறுறவங்க, அதை தாண்டி சத்த சட்டத்தோட பேரு விஷயங்களே மாத்துறவங்க. இப்ப வந்து சங்கீத்து இல்ல வந்து உங்களுக்கு சம்ஸ்கிரஹா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி இந்த சமஸ்கிருத வார்த்தைகள்லாம் வைத்து நீங்க சட்டத்தை மாத்துறதுனால திருடர்கள் திருட போறாங்களா, இல்ல காவல்துறை திருடர்களை முன்கூட்டியே கைது செய்ய போதா, இல்ல நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. அப்ப எல்லாமே பாதி நேரம் ஃபுல்லா கிமிக்ஸ் தான். அப்ப சட்டப்படியே நடக்காதவர்கள் எப்படி மரபையும் மாண்பையும் பாதுகாப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? சட்டப்படி என்ன பண்ணிருக்கணும்? இப்போ ஒரு திட்டம்னா அந்த திட்டத்தை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும். அதுதான் அதுதான் சட்டத்தினுடைய முக்கியத்துவம். இப்போ ஒரு சில விஷயங்கள்ல கோர்ட்டு சொல்லியுமே இவங்க சரியா செவி சேர்க்காத அந்த சூழ்நிலைகள்லாம் இருக்கு. அதனாலதான் சுப்ரீம் கோர்ட்ல நிறைய விஷயங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் கண்டெம்ட்ல போயிடும். அப்ப அதெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஒரு உங்களுக்கு உதாரணம் அப்படின்னு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கும். ஆனா அந்த ஆர்டரை வந்து மத்திய அரசு செய்யாது. அது செய்யாத காரணத்தினால என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பி ரிவ்யூ பெட்டிஷனோ இல்ல திருப்பி கண்டெம்ட்டோ ஏதோ ஒண்ணு போவாங்க. இப்ப இந்த நான் சொல்ற இந்த விஷயம் நாட்டுல நடைமுறையில இருக்கான்னா இருக்கு. அப்ப இவங்க வந்து சட்டத்தை வந்து அந்த நேரத்துல சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லி அதை கேட்காத அந்த சூழ்நிலை. உதாரணத்துக்கு வந்து சட்டத்துல என்ன இருக்குன்னா ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்னு ஒண்ணு இருக்குங்க. ஒரு விஷயம் வந்து யாருன்னா கேள்வி கேட்கணும்னா அதை சொல்லணும். இப்ப எலக்டோரல் பாண்டு நம்ம பார்த்தோம், எந்த கட்சிக்கு யாரு எவ்வளவு பணம் கொடுத்துன்றது கேள்விங்க. அது சட்டத்திலயும் இருக்கு, நடைமுறையிலயும் இருக்கு. ஆனா சட்டத்துல இருக்கிறதையும் கவனிக்கல, நடைமுறையில இருக்கிறதையும் பார்க்கல. அதனால வந்து தேர்தல் ஆணையமும் அந்த தரவுகளை கோர்ட்டுக்கு சொல்லல, ஸ்டேட் பேங்க்கும் வந்து அந்த நேரத்தை நாங்க சொல்ல முடியாது, எதா இருந்தாலும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாங்க கொடுத்துட்டோம், நீங்க கேட்டுக்கணுங்க. அப்புறம் கோர்ட்டு குட்டு வச்சு ஒரு சில கேள்விகள்லாம் வண்ட வண்டியா கேட்டதுக்கு பிறகுதான் அந்த தரவுகள் ஒண்ணு ஒண்ணா வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் முழு தரவுகள் வரல. எதுக்கு நான் இந்த எடுத்துக்காட்ட சொல்றேன்னா, இப்ப சட்டத்தையும் நாங்க மதிக்க மாட்டோம், மரபையும் நாங்க மதிக்க மாட்டோம். கடந்த காலத்துல மரபு என்ன? அந்த டெப்டி ஸ்பீக்கர், lok sabha speaker வந்து எதிர்கட்சிக்கோ இல்லை ஏதோ ஒரு கட்சிக்கு கொடுத்துருவோம். அந்த பதவியை கொடுத்தா தேவையில்லாத ஒரு அங்கீகாரம் மத்தவங்களுக்கு கிடைச்சிரும், அந்த அங்கீகாரம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மட்டமான மலிவான ஒரு அரசியலை வந்து கடந்து பண்ணாங்க. அப்படி இருக்கவங்க கிட்ட இப்ப என்ன மாறி போச்சு? ஐயா மோடி அவர்களோட தன்மை வேணா கொஞ்சம் மாறி இருக்கும், பட் குணாதிசயம் மாறாது. தன்மை என்பது சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் நடத்துக்குவாங்க, குணாதிசயம்ன்றது உள்ளே இருக்கிறது. அவர் என்னைக்குன்னா எதிர்கட்சியை மதிச்சிருக்காரா? சரி, எதிர்கட்சியை விட்டுருங்க.
மணிப்பூர் இத்தாலிக்கு போத்துறது இங்க இருந்து இத்தாலி தொலைவு எவ்வளவு, மணிப்பூர் எவ்வளவு தொலைவு. நீ தோத்துதான் போயிட்டீங்க, மணிப்பூர்ல ஓட்டு போடல, பட் மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா போவீங்கல்ல. உங்க கூட இருக்கிற ஆர் எஸ் எஸ் தானே இப்ப கேள்வி கேட்கறாங்க, எப்பா மணிப்பூர்ன்றது வேற நாடு கிடையாதுப்பா, அதுவும் INDIA தான்ப்பா, அவங்களும் இந்தியர்கள் தானே, கூட இருக்கிற ஆர் எஸ் எஸ் தோழர்களோ இல்ல பெரியவர்களே சொல்றாங்களே, அப்ப கூட உங்களுக்கு தோணலையே. அப்ப அந்த மரபு இதெல்லாம் பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்களுக்கு அவங்களோட அரசியலுக்கு என்ன தேவையோ, இல்ல அவங்களோட அந்த அன்னாட பொழப்புக்கு என்னென்னலாம் பண்ணா வண்டி ஓடுமோ அது எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க கடைசி நிமிஷம் வரணும் congress கட்சிக்கோ இல்ல இந்திய கூட்டணியில இருக்கிற மற்ற கட்சிகளுக்கோ எந்த பதவியையும் தரக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. எதிர்கட்சி விட்டுருங்க, கூட்டணி கட்சிகளுக்கே இப்ப nitish kumar அவர்களுக்கு ரெண்டு அமைச்சரவை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணு சொல்லிக்கிற மாதிரி இருக்கா? ஒண்ணு வந்து கால்நடைத்துறை, விவசாயத்துறை, அது மாதிரி அதுதான் ரெண்டுமே கிட்டத்தட்ட அதுல இருந்து பிரியறதா. அதாவது கால்நடையை வந்து நான் குறைச்சி மதிப்பிடல. இந்த நாட்டுல வந்து கால்நடையும் வந்து ஆஹ் வனத்துறையும் பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை ரொம்ப முக்கியமானது ரெண்டு. அதுதான் வனத்தை பாதுகாத்தாதான் நாட்டை பாதுகாக்கணும். இன்னொன்னு கால்நடை என்பது இருந்ததுன்னா பாவர்ட்டி அலிவேஷன் சொல்லுவாங்க. அதாவது நம்ம பொருளாதாரத்துல கீழே இருக்கிறவங்கள மேல தூக்கி விடலாம். ஒரு ஒரு நாலு ஆடு, ஒரு ரெண்டு மாடு, ஒரு பத்து கோழி இருந்தா போதும், அந்த இடத்துல அவங்களுக்கு உணவு பாதுகாப்பு கிடைத்து விட்டுக்கிறது. இரண்டாவது, ஏதோ அன்னாட ஒரு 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 மூன்று வேளை சாப்பாட்டுக்கு ஒரு பணம் வந்துடும். மூணாவது, இதுல வரி மண்ணாங்கட்டின்னு எதுவுமே கிடையாது. அந்த குடும்பம் நிம்மதியா இருக்கும். ஒரே ஒரு பிரச்சனை, அதை தாண்டி அவங்க ஒரு டிராக்டருக்கு போயிட்டாங்கன்னா அப்ப வங்கி உள்ள வந்துடும். ஆடு மாடு கோழி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அந்த அந்த வாழ்க்கை தரம் என்பது கொஞ்சம் கீழே இருந்தாலும் ஆனா அது பாதுகாப்பு செய்யப்படும். அந்த மாதிரி ஒரு துறை தான் கால்நடைத்துறை. ஆனா வாங்கிக்கிட்டு அவங்களும் சந்தோஷமா இல்லை. ஏன் ஒரு பெட்ரோலிய துறை கொடுக்கறது, இல்ல வந்து ஒரு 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 மின்சாரத்துறை கொடுக்கறது, ஆட்சி இப்ப அவங்க பன்னெண்டு சீட்டு கொடுத்ததுனால தானே நீங்க வந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறீங்க. அந்த பன்னெண்டு இல்லைன்னா உங்க நிலைமை என்ன ஆயிடும்? வெறும் இருநூத்தி எழுபத்தி எட்டு இருநூத்தி எண்பதுக்கு வந்துருவாங்க. ஒரு ஆறு சீட்டு தான் எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்போ அது வந்து சுயேட்சைகள்லாம் இருக்கிறாங்க கொஞ்சம் பேர். அப்போ அவங்க அந்த நாற்காலி வந்து ஆட்டம் கண்டுடும். ஆனாலும் பரவாயில்ல, நாங்க கொடுப்போம், ரெண்டு மந்திரி சபை கொடுப்போம், ஒண்ணு ராஜாங்க கேபினெட் பதவி, இன்னொன்னு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட், ரெண்டுமே வந்து கடைசியில வரும் அந்த போர்ட்போலியோ லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா. அந்த மாதிரி ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. அப்ப nitish kumar அவர்களுக்கு போர்ட்போலியோ அலோகேஷன்லயே இதான் கொடுத்துருக்காங்க. chandrababu naidu அவர்களுக்கும் ரொம்ப பெரிய பதவிகள்லாம் கிடையாது. அதாவது ஒரு சின்ன வயசுலயே வந்து ஒரு ஒரு இளம் தலைவர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்குமே அந்த ரைசினா ஹில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஒரு பினான்ஸ் மினிஸ்டரோ இல்ல வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஹெல்த்தோ அந்த மாதிரி ஒரு முக்கிய பெரிய பதவி எல்லாம் கொடுக்கல. அவங்களுக்கும் ஒரு ரெண்டு தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால கூட்டணி கட்சிகளுக்கே கிள்ளி தான் கொடுத்துருக்காங்க, அள்ளி கொடுக்கல. அப்படி இருக்கும் பொழுது கூட்டணிக்கே இவ்வளோண்டு செய்யறவங்க எதிரில் இருக்கிற எதிர் வரிசையில இருக்கிற எதிர்கட்சிகளுக்கு எப்படி வந்து ஒரு துணை ஜன துணை சபாநாயகர் பதவியோ இல்ல சபாநாயகர் பதவியோ கொடுப்பாங்க? அதாவது ஒரு நேர்மையான ஒரு கண்ணியமான ஒரு விஷயத்தை வந்து congress கட்சி பாஜகவிடம் எதிர்பார்க்கிறது. அது congress கட்சியோட தப்பு.
பாஜக கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கணும்? நம்ம கட்சியில இருந்து ஆளை எடுத்துருவாங்க, ரிசார்ட்டுக்கு தூக்கிட்டு போய் வச்சுக்கிட்டு அவங்க கட்சிக்காரரா மாத்திருவாங்க, சபாநாயகர் பதவி கொடுக்க மாட்டாங்க, மாநிலத்துல நம்ம எங்கன்னா ஆண்டோம்னா அந்த ஆட்சியை கிளம்பி, இதுதான் நீங்க பாரதிய ஜனதா கட்சி கிட்ட எதிர்பார்க்கணும். பத்து வருஷமா இதான் நடந்திருக்கு. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்களோ அதை தான் பண்ணுவாங்க. அப்புறம் இப்ப நீங்க நூறு சீட்டு ஜெயிச்சிட்டதுனாலயோ இல்ல இந்திய கூட்டணி ஒண்ணு அமைச்சதுனாலயோ அவங்க மாறணும், நியாயமா நடந்துக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது எந்த விதத்துல நியாயம்? நியாயமா நடந்துக்கிறவங்க இல்லையே, அப்புறம் எதுக்கு போய் நியாயத்தை அங்க எதிர்பார்க்கறீங்க? அதான் அங்க அந்த அரசியல்.